Welcome guys. Uh, after long time, yet another video from S N J's Knuckle Ball. So with the victory in Oval, uh, it is very very happy. India have performed, outperformed England in the last test match. So அதை பத்தின uh, ஒரு ஹைலைட்ஸ் பார்த்தலாம். ப்ளஸ் சங்கர், எப்படி போச்சு?
யா ஃபைன். அதாவது யா ஓப்பனாக சொல்லணும்னா இந்தியா வந்து நல்ல ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக இங்கிலாண்டோட. ஸோ அரௌண்டு கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ் ஸ்ட்ரீக்கை வந்து இன்னும் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்காங்க ஆக்சுவலாக இங்கிலாந்து.
ம்
ஸோ ஆஃப்டர் that வந்து இங்கிலாண்டோட போய் ஆஹ் இது ரெண்டாவது இப்போ ரீசெண்ட் அந்த செவன் இயர்ஸ்க்குள்ள சொல்கிறேன். ஸோ டூ டூ அப்படின்றது வந்து ரெண்டு தடவை சமன் பண்ணியிருக்காங்க. ஸோ அகெயின் அவங்க இந்தியாவுக்கு வந்தாலுமே சீரியஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆஹ் இந்தியா சைடில் தான் இருக்கு. ஸோ மோஸ்ட் ப்ராபபிலிட்டி வந்து இந்தியாவோட ஆஹ் ஆதிக்கம் வந்து ஜாஸ்தி. இன்னொன்று நல்ல ஒரு பவுலிங் ஸ்கில்ஸ் ஆக்சுவலாக இந்தியாட்ட இருந்தது. கொஞ்சம் நான் ஃபிஃப்த்து ஃபிஃப்த் டே வந்து ஆக்சுவலாக ஹோப் எனக்கு இல்லை. அதாவது ஃபிஃப்த் டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ஃபிஃப்த் டேல வந்து நான் இந்தியா வந்து ஜெயிப்பாங்கன்ற ஒரு இதுவே இல்லை, எனக்கு யூகமே இல்லை. ஸோ ஏன்னா பட் இன்னமும் டஃப் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு டஃப் ஆக்சுவலாக. ஸோ
இந்தியன் டீம் ஒரு ஒரு கேம் எஃபர்ட்ஸ் இருந்துச்சு, ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் இருந்துச்சு, லீடர்ஷிப் ஸ்கில் இருந்துச்சு. ஒரு இண்டிவிஜுவாலிட்டியா வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி கேமை வந்து டீமுக்கு எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. Lot to talk about this person, which is Mohammed Siraj. ஒரு ஒரு மாதிரி ட்ரெயின் பண்ண India bowler, means like India டீமுக்குள்ள வந்து ட்ரெயின் ஆன பெரிய அசட் இந்தியாவுக்கு. It's like a good diamond. So ஒரு பவுலிங் சைடை எடுத்து பார்த்தோம் வித்தவுட் பும்ரா அப்படின்னு பார்க்கும்போது Mohammed Siraj is a gem of a person, both in the professional as well பர்சனலா. ஸோ அவரோட தாட்ஸ் தான் like "I believe in Jessie bhai." இப்போ எல்லா டீம், எல்லா இந்தியன் டீம் எல்லாமே இப்போ சொல்லிட்டு இருக்கிறத "I believe in Siraj bhai" அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ நல்ல leadership quality in absence of Bumrah. Bumrah பின்னாடி இருந்து நம்மளுக்கு மீன்ஸ் லைக் டீமுக்கு வந்து சஜஷன்ஸை கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் அந்த ஃபீல்டில் வந்து அதை ஆப்ரேட் பண்ணணுன்றது வந்து ஒவ்வொருத்தரோட இண்டி இண்டிவிஜுவாலிட்டி ஸ்கில்லை பொறுத்து தான் இருக்கு. Siraj deserve to be in the history of Indian cricket test team at least. So hats off to Mohammed Siraj. ஏன்னா ஃபோர்த் டேல வந்து ஹாரி ப்ரூக்கோட ஒரு பெரிய கேட்ச் விட்டதுக்கு, அந்த பவுண்டரி லைன்ல பிடிச்சி அந்த கேட்சை விட்டதுக்கு வந்து இங்கிலாந்து மீடியா வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க.
ஒரு ஒரு மாதிரி காமெடி பீஸாவே ஆக்கின மாதிரி தான் வந்து சுரா சிராஜ. ஸோ அதெல்லாம் வந்து தப்பு, ஹீஸ் அ மேட்ச் வின்னர் அப்படின்றத வந்து சிராஜ் ஹஸ் ப்ரூவ்ட். ஸோ நிறைய ஸ்கில்ஸ் நம்ம பார்த்தோம். For example last eight point five ஓவர்ஸ்ல வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் பால்ஸ் மட்டும்தான் இங்கிலாந்தால டெஃபண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மற்ற எல்லா பால் வந்து மிஸ் அவுட் ஆச்சு. அடுத்த நாலஞ்சு பால் வந்து விக்கெட்ஸுக்கு போச்சு. ஸோ இது மாதிரி தான் மற்ற ரன்ஸ் போச்சு. So last eight point eight point five overs வந்து it is absolutely thrilling bowling தான். ஏன்னா ஓல்டு பால் ஓல்டு பால் இருந்தப்பையும் நியூ பால் எடுக்கல, means like sorry new ball இருந்தப்பையும் old பால் வச்சு மேனேஜ் பண்ணாங்க. ஸ்விங்கை வந்து பெஸ்ட் அவுட் ஆஃப் தெம் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. So hats off to both Prasidh Krishna and Mohammed Siraj. நிறைய ஸ்கில்ஸை பார்த்தோம். So Indian cricket future is in safe hands, அவ்வளோதான். ஸோ இது போக ஃபியூ பாயிண்ட்ஸ் வந்து இந்த என்டையர் டெஸ்ட் சீரீஸ்ல although India drawn two two, but obviously அவங்க ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வரும்போது நம்ம தோக்கலடா, இன்னும் டிராஃபி நம்ம கையில தான் இருக்குது, அந்த பிலீஃபோட தான் வருவாங்க வித் லாட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். ஏன்னா this is a new era beginning ஆயிருக்கு with captaincy of Shubman Gill. What a person Shubman Gill. So more than seven thirty four thirty runs score பண்ணியிருக்காரு இந்த இந்த சீரீஸ்ல. Means like below to Sunil Gavaskar. It's best O D Is batsman current எரால, sorry best test batsman current எரால சுப்மன் கில். ஏன்னா அவரோட மிஸ்டேக்ஸ் வந்து பேக் ஆஃப் லென்த்ல வந்து ஸ்ட்ரோக் பண்ணும்போது நிறைய கேச்சஸ் ஆகுதுன்றதை வந்து கரெக்ட் பண்ணி பேட் பேட்டிங் ஸ்டைலை வந்து கொஞ்சம் அப்ரைட் ஸ்ட்ரைட்டா நின்று அதை டேக்கிள் பண்றத பண்ண விஷயமா இருக்கணும். ஏன்னா ஒரு தப்புல இருந்து தப்பை சரி பண்றதுக்கு பேட்ஸ்மேன் என்ன ஸ்கில்ல எடுத்துட்டு வர்றோம் அப்படின்ற பாயிண்ட் தான் முக்கியம். So with his leadership, field placements and decisions, என்ன டைம்ல யார் எடுக்கணும் அப்படின்றதுல Gill is on the right path. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க he is taking the path of Virat Kohli. Yes, Virat Kohli பாத் எடுக்க தப்பு கிடையாது. Is a proven captain, is a proven test captain. So அதனால அவரோட பாத்தை எடுக்கிற தப்பு கிடையாது. விராட் கோலிக்கு வந்து அரகன்ஸ் இருந்தாலும் ஹீ அதை வந்து அரகன்ஸ் இருந்தாலும் அதை வந்து விக்டரியா மாத்தி காமிப்பாரு. பட் கில் அதை ட்ரை பண்ணாரு, சம்டைம் it fail. But ஃபியூச்சர்ல வந்து இது தேவையில்லை, இவருக்கு கூலிங் கூல் எஃபெக்டே போதும், கூல் இம்பாக்டே போதும் அப்படின்ற பாயிண்ட் வந்து Gill has proved. So very good field placements in the last eight point five overs. நல்ல ரொட்டேஷனு, டீப் தேர்ட்மேன்லாம் வச்சிருந்து அதை மீன்ஸ் லைக் ஃபென்சஸ் லீக் ஆகாம பார்த்ததெல்லாம் வந்து it is it is absolutely ஒரு ஒரு best decision. So hats off to Shubman Gill and of course we have to give credits to Gautam Gambhir believing in these boys. ஏன்னா ஒரு டீம், அந்த டீமை வந்து புது டீம், புது டீமை எப்படி எடுத்துட்டு போகணும், என்ன மாதிரி கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும், என்ன மாதிரி மோட்டிவேஷன் கொடுக்கணும். He stood in front. என்னன்னா பிச்சஸ் பிச்சஸ்ல பிரச்சனை வந்தப்பே ஆகட்டும், backed many players like Sai Sudharsan and Karun Nair. ஏன்னா இதே டெஸ்ட் சீரீஸ்ல they have tough times, but Karun Nair has proved last test also. So Jaiswal, இது ஜெய்ஸ்வாலை பார்க்கும்போது ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயும் ஹண்ட்ரடு, லாஸ்ட் மேட்ச்லேயும் hundred. So this Jaiswal young chap is going to give a history in future. அதுதான். ஸோ இது போக ஒரு ஒரு ரெண்டு பர்சன் கண்டிப்பா. One is K L ராகுல். Lot of it's like load on his shoulders. Indian டீமே என்டையரா விராட் கோலியும் ரோஹித் ரோஹித் சர்மாவோட ஆப்சன்ஸ்ல they have means like ராகுல் has taken his lot of load in his shoulders. Means like ஓப்பனிங்ல இருந்து எந்த இடத்துல என்ன டிசிஷன் இருக்கும், கில்லு கூட எல்லா டைம்லயும் என்னென்ன வந்து ஷேர் பண்ணி இப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம்ன்ற டெசிஷன்ஸை வந்து கேஎல் ராகுல் ஹஸ் ஸ்டுட் அப். ஸோ அது நிறையா வந்து ரிசல்ட்ஸா. ஆல்சோ இன்னொரு பெரிய பிளேயர் நம்ம சொல்லி ஆகணும்னா வயசே ஆகல ரவீந்திர ஜடேஜாக்கு. He has scored more than five hundred runs இந்த சீரீஸ்ல. என்னதான் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து ப்ரிஃபரபிளா இருந்தாலும் Jadeja has scored with his bat. So நம்ம வந்து நம் நம்பி ஒரு ஒருத்தர் மேல ரிலையபிள் ஆகணும் அப்படின்றது வந்து ஜடேஜா. லாஸ்ட் அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸ்ல முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, போய் லாங்ல நின்றுட்டு ஒரு பால் அடிச்ச ஓவர்டன் அடிச்ச பால் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஓடி இருக்கும். ஓடி போய் அந்த பாலை த்ரீயா கன்வெர்ட் போற வந்து த்ரீயா கன்வெர்ட் பண்ணதா இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மெமரிஸ் டு செரிஷ். அவங்களோட ஃபியூச்சருக்கு வந்து நியூ பிகினிங் வந்து this memory memory means like it is a very good memory to cherish. So ஏன்னா ஃபியூச்சராக வர பிளேயர்ஸ்க்கு வந்து it's and good example. Also Rishabh Pant Rishabh Rishabh Pant தெரியும் என்ன பண்ணாருன்னு, அடிபட்ட ஃபுட்டோட வந்ததா இருக்கட்டும், அதே தான். So he's giving the confidence to the younger generation. So என்னதான் வந்து அவர் எங்க இருந்தாலும் சரி, ஹீஸ் ஆல்மோஸ்ட் செவன் இயர்ஸா வந்து டெஸ்ட் டீம்ல இருக்காரு. ஸோ வரப்போற டீம் வரப்போற பிளேயர்ஸ்க்கு வந்து he's giving better confidence. So எதனாலும் முடியும் அப்படின்ற point. And one more thing which is Rohit சர்மாவா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், அவங்க பேக் பண்ண முகமது சிராஜ் வந்து அவர் வந்து அவங்க பேக் பண்ணது கரெக்டு, இந்த பையன்கிட்ட ஏதோ இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் ரெண்டு பேருமே பேக் பண்ணாங்க. எய்தர் விராட் கோலியா இருக்கட்டும், ரோஹித் சர்மா இருக்கட்டும், அண்ட் அஃப்கோர்ஸ் கௌதம் கம்பீரா இருக்கட்டும். So Mohammed Siraj has given his best. This is what best series. அப்புறம் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எரால வந்து ஒரு மூணு நாலு சீரீஸ் தான் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். ஒன்று வந்து டூ தௌசண்ட் ஒன்ல வந்து ஆஸ்திரேலியா இந்தியா மேட்சஸா இருக்கட்டும், அடுத்த டூ தௌசண்ட் ஃபோர்ல பாகிஸ்தான் இந்தியா மேட்சஸா இருக்கட்டும், அப்புறம் விராட் கோலி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அந்த சிக்ஸ்டி ஓவர்ஸ் ஹெல், ஸோ அதா இருக்கட்டும். Now this test series, அதுவும் கடைசி பர்டிகுலரா வந்து லார்ட்ஸ் தோல்விக்கு பிறகு ஓவலோட இந்த வெற்றி வந்து அந்த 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 டாப் டெஸ்ட் மேட்சஸ்ல கண்டிப்பா இடம் பெறும். So this is what all about the entire test series. Few things நீங்க ஏதாவது ஷேர் பண்ணா பண்ணு.
ஆக்சுவலாக இது சொல்ல போனால் டீம் இந்தியா அப்படின்றது வந்து லெவன் லெவன் பிளேயர்ஸ், ஓகேவா? ஸோ டீம் எஃபர்ட் போட்டிருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் நம்ம சும்மா சொல்லக்கூடாது ஆக்சுவலாக. ஸோ இவர் லாஸ்ட் வந்து அந்த team வந்து தேர்ட்டி நைன் பால்ஸ்ல அவர் வந்து ஒரு ஸ்கோர், நல்ல ஸ்கோர் ஆக்சுவலாக, ஓகேவா?
Yeah,
அந்த
highest partnership for last wicket.
Correct. அந்த ஃபோர் சிக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மைண்ட் ப்ளோயிங் ஷாட்ஸ், நல்ல ஒரு ஸ்கில்லு. ஸோ லாஸ்ட் டெஸ்ட்டு வந்து நம்ம கையை விட்டு போன டெஸ்ட்டை வந்து ட்ராக்கு கொண்டு வந்தது ஜட்டு அண்ட் வாஷிங்டன் சுந்தர். ஸோ அவங்களோட ஸ்கில் செட்டை வந்து அவ்வளோ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. திருப்பி மறுபடியும் நாங்கள் வந்து உங்களோட பவுலர்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து சொல்லுவாங்க இல்லை, ஹாரி ப்ரூக்கை நான் போட வர்றேன், இந்த ஹண்ட்ரட் நீ அடிக்கணுமான்னு கேட்பாங்க ஆக்சுவலாக ஸ்டோக்ஸ்.
ம்
அது போக நீ டிராக்கு கையை கொடுக்க மாட்டேன்ற ஜட்டுட்ட போய் கேட்கும்போது, இல்லை ஏன் நீ இந்த ஹண்ட்ரட் எங்க இந்த பவுலர்ஸை வச்சு தான் நீ அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமா பேசின ரெண்டு பேருமே I think they have been proven for fifth test also. So ஜட்டுவா இருக்கட்டும், அந்த ஒரு ஃபிஃப்டி அந்த நாக்ஸ் ஆக்சுவலாக செகண்ட் இன்னிங்ஸோட இது வந்து செம பிளேயிங் ஆக்சுவலாக ஜட்டுவும் சரி வாஷிங்டன் சுந்தரும் சரி. அது போக கருண் நாயர் வந்து அவரோட டீம் எஃபர்ட் ஆக்சுவலாக அவர் அவர் வந்து ஃபிஃப்டிஸே போடல அப்படின்றது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் மிடில் ஆர்டர்ல அவர் எதுக்கு இறக்கிக்கிட்டு அவர் தேவையில்ல அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொண்டு வரும்போது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி அவர் கொண்டு வந்த அந்த நாக்கும் சரி, அதை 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 வச்சு தான் நம்ம ஒரு பேஸ் ஸ்கோர் கொண்டு வந்தோம் டூ டுவெண்ட்டி ஃபோர்ன்றது. இல்லைன்னா டூ டுவெண்ட்டி ஃபோரே வந்திருக்காது டெஸ்ட்ல.
ம் ம்
ஸோ அது ஒன்று.
ம்
சுப்மன் கில் அவர் அவரோட கேப்டன்ஷிப் ஆக்சுவலாக இது சொல்ல போனால் டீம் அந்த லெவன் பிளேயர்ஸ்க்குரிய டீம் எஃபர்ட் உண்மையிலே பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஆகாஷ் தீப்பும் நம்ம சொல்ல முடியாது. அதனால நைட் வாட்ச்மேனா வந்து இறங்கினவர் வந்து ஒரு sixty six sevens sixty seven six runs அடிக்கும் போது ஸோ அந்த பேட்டிங்க்கு ஒரு ஒரு ஸ்கில்.
sixty six
ஏன்னா அதுக்கப்புறம் வந்தவங்க யாரும் அந்த ஸ்கோரை கொண்டு வரதுக்கு த்ரீ நைன்டி சிக்ஸ் ஸ்கோரை கொண்டு வரதுக்கு so they have been given lot of efforts for இந்த score வந்து பேஸ் ஸ்கோர், நல்ல ஸ்கோர் ஆக்சுவலாக.
basement
ஸோ ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், ராகுலா இருக்கட்டும், ஸோ அதான் நம்ம ஒவ்வொருத்தர சொல்லலாம் ஆக்சுவலாக. ராகுல் நின்ன ஓப்பனிங் இன்னிங்ஸ் சொன்னது. ஸோ அவர் இந்த ஃபைவ் டெஸ்ட்டுக்கும் அவருக்கு ராகுல் ஒரு பேக்கப் கீ பிளேயர் ஆக்சுவலாக சீனியர் பிளேயர். ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், ஸோ மாதிரி இருக்கிற.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இப்போ வந்து நம்ம ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த லெவன் பிளேயர்ஸ்க்குரிய அந்த டீம் எஃபர்ட் யாருமே வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அந்த எஃபர்ட் இல்லை ஆக்சுவலாக டீம் லெவனில் இருக்கும்போது.
லீட் பவுலர்னு சொல்லிட்டு நம்ம வந்து பும்ரா மேல வச்ச கான்பிடென்ட்டை வந்து சிராஜ் உடச்சு நான் இருக்கேன் டீமுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு டெஸ்ட்டுமே உண்மையிலே வந்து எந்த பவுலருமே விளாண்டது கிடையாது அஞ்சு டெஸ்ட்டுமே. ஸோ இவர் வந்து சிராஜ் விளாண்டார். ஸோ உண்மையிலே அவரும் நல்ல ஒரு என்ன சொல்ற லீடிங் பவுலரை வந்து டேக் ஓவர் பண்ணாரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து Bumrah two thousand twenty two something அந்த சீரீஸ்ல வந்து டுவெண்ட்டி டூ விக்கெட்ஸ் எடுத்திருந்தார் லீட் விக்கெட்டை. ஸோ அதை அதை பிரேக் பண்ணியிருக்காரு இந்த சீரீஸ்ல. டபிள்யூடிசியில வந்து சிராஜ் எடுக்கவே இல்லையே ஆக்சுவலா பவுலிங்க்கு இது டெஸ்ட் சீரீஸ்ல.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ஏன்டா எடுக்கல அப்படின்னு சொல்லி அடிக்காத குறையா தான் எடுத்திருக்காரு இந்த சீரீஸ்ல ஆக்சுவலா.
<laughs>
என்னை பொறுத்தளவு அதான் ஆக்சுவலா. ஸோ நல்ல ஒரு அதான். ஸோ இது வந்து இண்டிவிஜுவலாக சொல்ல முடியாது, பட் இது டீம் என்டையர் டீமோட பர்ஃபார்மன்ஸ்.
டீம் பிரசித் கிருஷ்ணா நல்லா போட போட தான் சிராஜ் வந்து கான்பிடென்ட் ஆகி அந்த ஒரு இன்ஸ்விங்கிங் யார்க்கர் விழுவும், சரியான விக்கெட் அது. அதெல்லாம் சர்ப்ரைஸ் டெலிவரி, ஒண்ணுமே பண்ண முடியாது.
டங்குக்கு தானே, டங்குக்கு போட்டது தானே.
ஆமா, டங்குக்கு டங்கு தான், டங்கு டங்கு போட்டது அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? கடைசி நேரத்துல பவுலருக்கு தான் தெரியும் போட்டு ஃபீல்டை வந்து ஆப்போசிட்டை செட் பண்ணி உள்ள இறக்கினா நச்சுன்னு. அதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, ஐடியா ஐடியா தாட்ஸ் அந்த அந்த மொதல் பாலுக்கு தான் ஃபீல்டை செட் பண்ணான். சரி, ஷார்ட் பாலுக்கு எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி யார்க்கர் போடுவோம் அப்படின்றது தான் செட் பண்ணி உள்ள தூக்கி சொல்லிட்டான், முடிஞ்சு.
ம் ம்
ஸோ இதுதான் விஷயம். இது போக வந்து few things just wanted to highlight. அதாவது மேன் ஆஃப் the சீரீஸா இருக்கட்டும், மேன் ஆஃப் the மேட்சா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வந்து டிசைட் பண்றது. For example man of the series வந்து இந்தியாவுக்கு வந்து இங்கிலாந்தோட கோச் செலக்ட் பண்ணுவாரு, இங்கிலாந்துக்கு வந்து இந்தியாவோட கோச் செலக்ட் பண்ணுவாரு. பட் ஆப்வியஸா வந்து அவங்க சொல்லும் போதே வந்து there are many many contenders like Siraj இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், இல்ல கேஎல் ராகுலா இருக்கட்டும். பட் ஒரு டாப் ஒரு பேஸ்மெண்ட்டை கொடுத்தது வித் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படின்ற போக்குல வந்து they have given to Shubman Gill as the man of the series player. And India தரப்புல வந்து இந்தியால இருந்து இங்கிலாந்து கொடுத்தது வந்து ஹாரி புரூக். ஹாரி புரூக் வந்து அதான் எப்படி இந்தியாவுக்கு வந்து ஃபியூச்சர் இருக்கு நம்ம சொல்ல போறோம் மீன்ஸ் லைக் எப்படி இரா வந்து பிகினிங் ஆகுது அப்படின்னா, ஹாரி புரூக் வந்து சூப்பரா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க டெஸ்ட் சீரீஸ்ல. ஸோ எல்லா ஷாட்ஸும் ஆட முடியும் அதனால. ஸோ ஹாரி புரூக் வந்து there is ஒரு ஒரு சான்ஸ் ஆஃப் எரர் கூட கிடையாது ஃபாஸ்ட் பவுலர்கிட்ட. ஆட்டோமேட்டிக்கா இன் ஃபியூச்சர்ல வந்து நிறைய கிரிக்கெட் ஆட போகும்போது ஸ்பின்லையும் அவர் டேக் ஓவர் பண்ணுவார். So he is going to be in the top run getters in the future. அதான் ரெண்டாவது விஷயம். நீ சொன்ன மாதிரி ஜோ ரூட், ஜோ ரூட் வந்து he is the base of England test team. ஏன்னா இப்பவே வந்து டாப் ஃபைவ்ல வந்துட்டார் டாப் ரன் ஸ்கோரர்ல. ஸோ இன்னும் லாட் டு கோ, லைக் எப்படி இன்னும் ரெண்டு வருஷம் கிரிக்கெட் ஆடினாங்கன்னா he'll be a top finisher. So ஜோ ரூட்டை வச்சுதான் அவங்க பேஸ்மெண்ட்டே செட் பண்றாங்க. ஜோ ரூட்டுக்கு ஹெல்ப்பரா ப்ரூக் வந்தாச்சு. லக்கிலி இந்த மேட்ச் வந்து ஸ்டோக்ஸ் இல்ல, ஸ்டோக்ஸ் இல்லாத ஈஸியா ஈஸியா இந்தியா யூட்டிலைஸ் பண்ணாங்க. ஸோ இதான் விஷயம். என்டையர் சீரீஸா வந்து ஸ்டோக்ஸும் சரி, ஹாரி ப்ரூக்கும் சரி, ஜோ ரூட்டும் சரி, they have set or they have divine defined the test cricket of England cricket team தான். ஸோ என்ன பேஸ் பால் இருக்காலும் தேவைப்படுற இடத்துல பேஸ் பால் ஆடினாங்க. பட் லாஸ்ட் மேட்ச்ல வந்து அவங்க பேஸ் பால் ஆடணும், நாலு ஓவர்ல முடிக்கணும்னு நினைச்சுதான் வந்து மேட்சையே கை விட்டு போச்சு. சிராஜ் போற விட்ட விட்ட கேட்ச்ல இருந்து திருப்பி எடுத்து வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த விக்டரியை கொடுத்துட்டாரு. So this is all about the cherishing moments தான். இது என்ன சொல்றது, ஒரு ஒரு மீன்ஸ் ஹைலைட்டா சொல்லணும் அப்படின்றது இதுதான் பாயிண்ட். நிறைய வந்து கான்ட்ரவர்சிஸ் இருந்துச்சு, லைக் பிச் கான்ட்ரவர்சி. அந்த போய் பார்த்தப்போ கௌதம் கையனை வந்து பார்க்க விடலாம் விடலாம் விட மீன்ஸ் விடலன்ற கான்ட்ரவர்சிஸ் இருந்துச்சு. அப்புறம் வந்து பேட்டிங் ஆடுறப்ப வந்து நிறைய ஸ்லெட்ஜிங் இருந்துச்சு. இதெல்லாம் இருக்கிறது இருந்து போக India has every eleven eleven players of Indian team is fought like a warriors and they have taken back the trophy. அவ்வளவுதான், வேற என்ன சொல்றது, இன்னும் அவங்களுக்கு விட்டு கொடுக்கல.
இல்ல இதே தேர்ட்டி ஃபைவ் ம் சொல்லு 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 சொல்லு.
கரெக்ட். ஏன்னா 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 சொல்லு.
இல்லடா சொல்லி முடியும்.
ஸோ ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஓட டேபிள்ல பார்க்க போகும்போது ஒரு மூணு நாள் முன்னாடி இங்கிலாந்து வந்து தேர்ட் பிளேஸ்லயும் இந்தியா வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தாங்க. வித் ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருந்துச்சு இந்தியாவுக்கு. பட் இந்த டெஸ்ட் வந்து இந்தியா ஜெயிச்ச உடனே they have gone for third place. And ஒரே ஒரு அவே சீரீஸ் மட்டும்தான் இருக்கு இன்னும் ஃபியூச்சர்ல, which is New Zealand. இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இந்தியா மீன்ஸ் இங்கிலாந்துல வந்து ஓவர்ல ஜெயிச்சது என்ன கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா, obviously the final is going to be in Lord's தான். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஸோட ஃபைனல்ஸ் வந்து லார்ட்ஸ் தான். ஸோ இந்தியா வந்து ஒரே ஒரு இன்னும் சீரீஸ் மட்டும்தான் அவுட் சைடில் ஆட போறாங்க, which is with New Zealand ஜான்வரியில. So அதுக்கப்புறம் வந்து ஹோம் சீரீஸ் தான், ஒன்று சவுத் ஆப்பிரிக்கா, இன்னொன்று வெஸ்ட் இண்டீஸ் கூட. ஸோ இதுல எல்லாத்தையும் வந்து ஹோம் சீரீஸ் வந்து டாமினன்ஸ் டாமினேஷன் வந்து இந்தியாவில் இருந்தாலும் அவேல வந்து நியூசிலாந்து கூட ஜெயிச்சு அடுத்த ஷெட்யூல்ல வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்க்கு ஃபைனல்ல போறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So looking forward for that. அப்படின்ற போது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்னு ஒரு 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 ஷெட்யூலை கொண்டு வந்தது வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து அழிவுல இருந்து காப்பாத்தியாச்சு சொல்லலாம். ஸோ it's to you Shankar, நீ என்ன சொல்லணும்னா சொல்லு.
இல்ல நான் இந்த தேர்ட்டி ஃபைவ் ரன்ஸ் வந்து லைக் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, எனக்கும் அந்த சீரியஸ் ஞாபகம் இல்லை. பட் சவுத் ஆஃப்ரிக்கா கூட நினைக்கிறேன். ஸோ ஒன் டே ஒன் டேல வந்து தேர்ட்டி ஃபைவ் ரன்ஸ் என்னமோ தான் அடிக்கணும், ஓகேவா?
ம்
ஸோ அந்த தேர்ட்டி செவன் நினைக்கிறேன் ஆக்சுவலாக, கரெக்டாக தெரில. ஸோ ஒரு விக்கெட்டோ ரெண்டு விக்கெட் தான் ஆக்சுவலாக போயிடும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு.
ம்
ஸோ அந்த டைம் வந்து சேவாக் வந்து ஒரு ஃபைவ் விக்கெட்ஸ் ஃபால் எடுப்பார் ஆக்சுவலாக, ஃபைவ் விக்கெட்ஸ்.
ம் ம்
ஸோ ரெண்டு ரன்லேயே ஒரு ரன்லேயே தோப்பாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஓவர் கான்ஃபிடென்ட்ல விளையாண்டு அந்த ஒரு ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு தாட்ல வந்துட்டு ஸோ சுத்த ஆரம்பிச்சு, I think எனக்கு கரெக்டாக எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை, யாரோ ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேன் வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டிங், ஐ மீன் இதில் நல்ல ஃபார்மில் இருந்த பேட்ஸ்மேன் தான். ஸோ சேவாக் அவுட் ஆக்குவார். அதுக்கப்புறம் பார்த்தா வரிசையாக எல்லாருமே அவுட் ஆகி கடைசி ஒரு ரன்ல என்னமோ ஆக்சுவலாக தோப்பாங்க அந்த மேட்ச், ஒரு ரன்னோ something South Africa. So same thing நான் இங்கிலாண்டோட இது பார்த்தேன்.
ம் ம்
எனக்கு அந்த மேட்ச் எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை, மேபி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரில அந்த இதுக்கு. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இதே கான்ஃபிடன்ட் லெவலில் வந்துட்டு இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிரும், so five overs or four ஓவர்ஸ்லேயே அடிச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தாட் ஆஃப் அந்த திங்கிங்ல தான் உள்ள வந்திருப்பாங்க. ஃபிஃப்த் டே ஆக்சுவலாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஃபோர்த் டே வந்து நல்ல ஒரு ரெண்டு பேரும் ஸ்டாண்டிங் கொடுத்து பேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
பேஸ்மெண்ட்
ஒரு நியர்லி தேர்ட்டி ஃபைவ் ரன்ஸ் தான் என்னமோ அடிக்கணும் ஆக்சுவலாக அவங்க அடிக்க வேண்டியது. நாலு விக்கெட் இருக்கு. ஸ்மித் இருந்தார். ஸ்மித் அவர் நல்ல ஒரு அவருமே ஹிட்டர் தான் ஆக்சுவலாக. ஸோ அவர் ஏன் அந்த ஒரு பேட் பால் மாதிரி அந்த ஆக்சுவலாக தேவையில்லாம அவர் சுத்துறதுக்கு ட்ரை பண்ணாரா இல்லை?
டவுன் the ground தான், டவுன் the ground வந்து அடிச்சு அவுட் ஆனாங்க.
ஆமா ஆமா அவரு ஸோ அதெல்லாம் தேவையில்லாத ஷாட்ஸ். ஆக்சுவலாக சொல்ல போனால் உண்மையாக சொல்லணும்னா இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கில் செட் ஆக்சுவலாக அந்த தேர்ட்டி ஃபைவ் ரன்ஸ்க்கு. ஸோ அவங்க போட்ட பவுலிங் வந்து உண்மையிலே ஹேண்ட்ஸ் ஆஃப். ரெண்டு பேருமே ஐயோ மிரட்டி விட்டாங்க ஆக்சுவலாக மேட்சை.
இல்ல இவ்வளவு ஸ்கில்ஸ் வச்சுட்டு இந்தியா அந்த இந்த சீரீஸை தோத்துக்கவே கூடாது. மீன்ஸ் லைக் டிரா பண்ணிருக்க கூடாது டூ டூன்னு.
இல்ல ஃபர்ஸ்ட் டெஸ்டே நம்ம ஜெயிக்க வேண்டியதுதான்.
இந்தியா வந்து இவ்வளவு ஸ்கில் செட் வச்சுட்டு ஆப்சன்ஸ் ஆஃப் பும்ரா
இல்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம ஜெயிக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஸோ விட்டாச்சு.
தேர்டு தான், தேர்டு தான், தேர்டு தான் பெரிய விஷயம்.
தேர்டும் நம்ம தான் ஜெயிக்கணும்.
ஆ, ஏதோ
தேர்டு உண்மையில தேர்ட் டெஸ்ட் நல்லா நம்ம கையில. ஃபோர்த் டெஸ்ட் அவங்க ஜெயிக்க வேண்டியது. ஆக்சுவலாக சொல்ல போனா இந்த அஞ்சு டெஸ்ட்ல ஃபோர்த் டெஸ்ட்டும் ஆமா ஃபோர்த் டெஸ்ட் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜெயிக்கிற ஒரு வாய்ப்பே இருந்தது உண்மையை சொல்லணும்னா. இப்போ ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து அஞ்சு விக்கெட் அதெல்லாம் வந்து நம்ம ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான் ஆக்சுவலா.
ம்
எல்லாத்துக்குமே வந்து என்னன்னா இன்னொன்று சொல்லணும் ஆக்சுவலா இந்தியன் டீமை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேச்சஸ் வந்து டிராப்டு ஆக்சுவலா இந்தியா. ஸோ இந்த லாஸ்ட் டெஸ்ட்ல மட்டும்தான் இங்கிலாந்து வந்து ஒரு seventeen or eighteen catches misses. அதாவது ஃபைவ் கேச்சஸ்க்கு முன்னாடி வரைக்கும் அவங்க மொத்தமே தேர்ட்டீன் கேச்சஸ் என்னமோ தான் விட்டுருக்காங்க இந்த சீரீஸ்லயே.
ம் ம்
ஸோ இந்த லாஸ்ட் டெஸ்ட் விட்டது அவங்க சீரியஸே விட்டாங்க. சீரியஸா விடல, சமன் பண்றாங்க அவ்வளோதான் ஆக்சுவலா.
கரெக்ட்.
ஸோ கிட்டத்தட்ட வந்து அது அவன் ஜெயிக்க வேண்டிய ம்
ம் இல்ல சீரியஸா விட்டாங்க, சீரியஸா தான் விட்டாங்க. ஜெயிக்க வேண்டியது தானே அது.
ஆமா ஆ ஸோ இதுதான் கேச்சஸ் வின்ஸ் the மேட்ச்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் ஆக்சுவலா.
ஏதோ விட்டுட்டாங்கல்ல.
ஸோ அதெல்லாம் வந்து இ- உண்மையிலே அந்த அஞ்சாவது டெஸ்ட்ல வந்து அவங்க பிடிக்க வேண்டிய கேச்சஸை கரெக்டாக பிடிச்சிருந்தாங்கன்னா இங்கிலாந்துல ஜெய்ஸ்வால் அவுட்டு. ஓ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபர்ஸ்ட் எயிட்டீன்லயோ டுவெண்ட்டிலயோ அவுட் ஆக வேண்டியது, கேட்ச் மிஸ். அவர் கிட்டத்தட்ட மூணு கேட்ச் விட்டுருக்காங்க ஜெய்ஸ்வாலுக்கு. ஓகேவா? லாங் ஆன்ல இவர் விட்டாரு, ஓவர் டன் விட்டாருன்னு நினைக்கிறேன். நாற்பது ரன்ல இருக்கும்போது ஒரு கேட்ச் விட்டாரு ஆக்சுவலா, கைக்கு வந்த கேட்ச். அதை மற்றதா ஸ்லிப்பு கூட ஏதாவது சொல்லிக்கலாம் நம்ம, கைக்கு வந்த கேட்ச் ஆக்சுவலா அது, அதை விட்டாரு. அதே மாதிரி சாய் சுதர்சனுக்கு ஒரு கேட்ச் ஸ்லிப்ல கேட்ச் மிஸ். ஸோ இப்படியே சொல்லலாம்.
ம்
பட் இவங்க சொல்லிட்டே இருந்தோம்னா அந்த கேட்சஸ் எல்லாம் பார்த்தா ஆஹ் அதே மாதிரிதான் போன டெஸ்ட்டுமே வந்து ரூட் விட்ட கேட்ச்னால தான் ஜட்டு நின்னார், இல்லைன்னா டக்கு தான் ஆக்சுவலாக போன மேட்ச்.
ம் ம்
அதனால தான் அந்த ஹண்ட்ரடு. ஸோ அவங்க கையில இந்த சீரியஸ் எல்லாமே வந்து சொல்ல ஆக்சுவலா இதே தான் நம்மளும் சொல்லலாம்.
கரெக்ட்.
இந்தியால இந்தியா கேச்சஸ் விட்டது வந்து ஹாரி ப்ரூக் விட்ட கேட்ச் எல்லாம் வந்து சிராஜ் அந்த கிளி கிழிச்சாங்க ஆக்சுவலா. ஓகேவா? அந்த சிக்ஸ் லைன்ல விட்ட போய் சிக்ஸ் லைன்ல போனது.
ம்
இப்போ சப்போஸ் அவரும் ah ம்
Tamil commentary, Star Sports Tamil commentary, சிராஜ் விட்டது கேட்சா இல்ல மேட்சா?
<laughs>
சீனு அவ்வளவு சீனு, என்ன சொல்றது?
அதான் எல்லாருமே அதான். ஸோ ஃபீல்டிங் படி பார்த்தா இந்தியா இன்னும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஃபீல்டிங் சைட்லேயும் கொஞ்சம் பார்க்கணும் ஆக்சுவலாக. பட் ஓகே, ஓவரால் வந்து அவங்க வந்து அவங்களோட ஸ்கில் செட் படி எல்லாமே ஃபைன். கோச் ஆக்சுவலாக அந்த மேட்ச் தோத்துருந்தோம்னா கோச்சுக்கு
இல்ல நீ நீ சொல்ற பாயிண்ட் நான் இப்படி சொல்றேன், நீ சொல்ற பாயிண்ட் எப்படி சொல்றேன். இந்தியாவில வந்து கிரிக்கெட் வந்து ஒரு capitalist means like capital game ஆயிடுச்சு அப்படின்றப்ப பொறுத்து இந்தியாவில வந்து நிறைய சோர்சஸ் இருக்கு. மீன்ஸ் லைக் பவுலர்ஸா இருக்கட்டும், நிறைய கோச்சஸ் இருக்காங்க. அவங்க இப்போ நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிராஜை வந்து எப்படி டெவலப் பண்ணாங்களோ சிராஜை பும்ரா மாதிரி டெவலப் பண்ணியாச்சு அப்படின்ற பாயிண்ட் தான் இப்போதைக்கு. ஸோ ஒரு நாலு பவுலர் கன் பவுலர்ஸ் தான். பும்ரா எப்படி வந்து இன்னும் ஃபியூச்சர்ல வந்து Bumrah is going to be a naming லிஸ்ட்ல இருப்பார். டேல் ஸ்டெயினா இருக்கட்டும், கிளென் மேக்ராத்தா இருக்கட்டும், ஷேன் வானா இருக்கட்டும், முரளிதரனா இருக்கட்டும், இவங்களோட நேம் லிஸ்ட்ல வந்து இவங்க இவ இவ பும்ராவும் இடம் பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் ஒண்ணு. ரெண்டாவது பும்ரா மாதிரியே வந்து இவங்களை டெவலப் பண்ணிட்டோம்னா India will be a tough team either in batting or in bowling. எதுலனாலுமே பேட்டிங்ல விட்டா பவுலிங்ல பிடிக்க முடியும், பவுலிங்ல விட்டா பேட்டிங்ல பிடிக்க முடியும். ஸோ இதான் கான்செப்ட். பும்ரா மாதிரியே இவங்க டெவலப் பண்ணணும், சிராஜ் மாதிரியே அவங்க டெவலப் பண்ணணும். ஸோ இன்னும் நிறைய பும்ரா நிறைய சிராஜஸை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான சோர்ஸ் எடுத்துட்டு போய் கரெக்டாக டெவலப் பண்ணணும். எல்லாருமே வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை வந்து பேஸ் பண்ணியே வந்து அவங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறாங்க ஒழிய டெஸ்ட் கிரிக்கெட் தான் வந்து ஒரு ஒரு ரூட் ஆஃப் கிரிக்கெட். ஸோ அதை எப்போ புரிஞ்சுக்குவாங்களோ அப்பதான் வந்து நிறைய பேரோட ஸ்கில்ஸ் தெரியும். ஸோ கிரிக்கெட் வந்து all all is of learning தான். ஸோ லைக் எந்த இடத்துல வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கணும், எந்த இடத்துல வந்து அக்ரெசிவா இருக்கணும், எந்த இடத்துல வந்து அப்படியே எடுத்துன்னு போகணும், எந்த இடத்துல வந்து டார்கெட்டை வந்து செட் பண்ணணும், இதை வந்து நம்ம எப்படி வந்து ஆப்போசிட்டுக்கு வந்து மீன்ஸ் லைக் காம்படிட்டருக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஒரு டஃப்பான டார்கெட்டை கொடுக்கணும். இது எல்லாமே வந்து லேர்னிங் தான். நிறையா பாயிண்ட்ஸ் வந்து apart from O D I, T twenty, test கிரிக்கெட்ல இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு இண்டிவிஜுவலா வந்து ஒரு பர்சனை டெவலப் பண்ணா டெஸ்ட் கிரிக்கெட். பட் அது ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் ப்ரொஃபஷனல் டெவலப் பண்ணணும் அப்படின்னா Test cricket is the only only choice. So we should not lose this gem of a cricket. So like test கிரிக்கெட்டை விட்டுறக்கூடாது, அதான் point. So with this we are ending our video. So let's see in future videos. அடுத்து வரப்போகிற ஏசியா கப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரப்போகிற சீரியஸாக இருக்கட்டும், வெஸ்ட் இண்டீஸ் சீரியஸாக இருக்கட்டும், ஓடிஐ சீரியஸாக இருக்கட்டும், will will put it in our highlights and reviews. So viewers கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங் this video.